நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
உங்க வாழ்க்கையில எந்த விஷயத்திலையுமே தலையிடாம, உங்ககிட்ட எப்பவும் அன்பை எதிர்பார்க்காம வாயை மூடிக்கிட்டு இந்த இந்த வீட்லயே நான் இருக்கேன். அப்புறம் கௌதம், நீங்க ஒரு விஷயத்துல மட்டும் கவனமா இருங்க. இந்த மொத்த குடும்பத்துக்கும் இந்த விஷயம்லாம் தெரியவே கூடாது. முக்கியமா அத்தைக்கு. இதை நினைச்சு அவங்க வருத்தப்படுறத நான் விரும்பல.
நானும் இதைத்தான் விரும்புறேன். அம்மா எதுக்காகவும் வருத்தப்படக்கூடாது. நீ கவலைப்படாத. இந்த குடும்பத்தில் இருக்கிற யாருக்கும் நமக்குள்ள நடந்த இந்த விஷயத்தை பத்தி நான் சொல்ல மாட்டேன். ஆனா ஒண்ணு, நீயும் கொடுத்த வாக்கை காப்பாற்றணும் வித்யா.
ம்.
வித்யா, thanks.
Gautham, என்ன என்ன மன்னிச்சிடுங்க, என்ன மன்னிச்சிடுங்க.
கௌதம், நான் எவ்வளவுதான் விருப்பப்பட்டாலும் எவ்வளவு தவம் இருந்தாலும் உங்களை என் மனசுல இருந்து தூக்கி எறிய முடியாது என்னைக்குமே. அவ்வளவுதான். நீங்க எனக்கு கொஞ்ச நேரத்தை கொடுங்க போதும். நான் இந்த குடும்பத்திலேயே இருந்து உங்க வாழ்க்கையிலயும் இருந்து நான் நம்ம உறவை உங்க வாழ்க்கையிலிருந்து என்னைக்கும் நிரந்தரமா இல்லாம பண்ணிடுவேன் கௌதம். என்ன மன்னிச்சிருங்க. எனக்கு வேற என்ன பண்றதுன்னே தெரியல. நான் என்னைக்கு உங்ககிட்ட போய் சொல்ல நினைச்சதே இல்ல. என்ன மன்னிச்சிடுங்க கௌதம். நீங்க ஏன் புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிறீங்க? நான் உங்களை ரொம்ப ரொம்ப காதலிக்கிறேன். ஏன் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்க?
பார்ட்னர், இது கண்டிப்பா சீட்டிங். உங்களை கொஞ்ச நேரம் தனியா விட்டா நீங்க அழுதுட்டே இருப்பீங்க போல. உங்க அழகான சிரிப்பு முகத்துல இந்த கண்ணீரே எப்பவும் வரக்கூடாது. இப்போ உங்களோட இந்த பார்ட்னர் இருபத்தி நாலு மணி நேரமும் உங்க கூட இருக்க முடியாது. நீங்க எப்பவும் சந்தோஷமா இருக்கணும்னு ஞாபகப்படுத்துறதுக்காக நான் ஒரு வழியை கண்டுபிடிச்சிருக்கேன்.
சீனு, இது இது ரொம்ப அழகா இருக்கு. இது வரைக்கும் என் சிரிப்பு பத்தின கவலை யாருக்குமே இருந்ததே இல்லை. அதுவும் இந்த மாதிரி கிஃப்ட் எல்லாம் கிடைச்சதே இல்லை.
Thank you so much Seenu. Thank you.
அட, அழுகையை நிறுத்த மாட்டீங்க போல. இந்த அழகான சிரிச்ச முகத்தை பார்த்து நீங்க அழுதுட்டு இருக்கீங்கன்னா நான் உங்களுக்கு ஒரு நல்ல அழுவுற முகத்தையே கொடுத்துருப்பனே. உங்க முகத்துல எப்பவும் சிரிப்பு இருக்கணும்க்கா. கொடுங்க, இப்பவே நான் போய் இதை தூக்கி போட்டுறேன். எதுக்கு இது இனிமே? இதால கனவுல கூட உங்களை சிரிக்க வைக்க முடியாது. இருங்க.
ஏய் சீனு சீனு சீனு, இது இது ரொம்ப கியூட்டா இருக்கு. நீ இத போய்.
இப்படிதான் இருக்கணும். போதும், இனிமே இப்படி சிரிச்சுட்டே இருங்க.
Thank you.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
அண்ணே, ஒரே ஒரு கடைசி கேள்வி கேட்கட்டுமா? உங்களுடைய மௌனம் சம்மதம்னு அர்த்தம். அண்ணே, முதல்ல இதை சொல்லுங்க, நம்ம வண்டிக்கு பெட்ரோல் போடாம அப்படி எங்க போயிட்டு இருக்கோம்?
ஜெகதீஷ், மரியாதை சொல்றேன், வாயை மூடு. இன்னொரு கேள்வி கேட்டேன்னா ஓடுற வண்டியில பிடிச்சி தள்ளி விட்டுருவேன், ஜாக்கிரதை.
ம் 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 ஹலோ. ஆ ஆ ஆ சரி சரி. அண்ணே, நீங்கள் தப்பாக நினைக்கலன்னா கொஞ்ச நேரம் ரேடியோ ஆன் பண்ணிக்கிட்டா? நீங்கள் எதுவுமே சொல்லலைன்னா அதுக்கு நீங்கள் தப்பாக நினைக்கலன்னு அர்த்தம். ஆ
வணக்கம்.
ஆ வணக்கம்பா. வணக்கம்.
ரோத்தக்கிலிருந்து ஆகாஷவாணி எஸ் ஏ குப்தா.
ஆ தெரியும், ஆகாஷவாணி ரோத்தக்ல இருந்து.
இன்றைய முக்கிய தலைப்புச் செய்திகள். இன்றைய முக்கியமான செய்தி என்னன்னா, இந்த ரோத்தக் ஜில்லாவோட பஞ்சாயத்து தலைவர் சுரேந்தர் பிரதாப் சௌத்ரி வீட்டில் ரோத்தக்கோட போலீஸ் அவருடைய வீட்டை சுத்தி வளைச்சிருக்காங்க. இன்றைய பரபரப்பான செய்தி என்னன்னா, எந்த நேரத்திலையும் சுரேந்தர் பிரதாப் சௌத்ரியை போலீஸ்காரங்க கைது பண்ணலாம். அதனால எந்த விதமான அசம்பாவிதமும் நடக்காம இருக்கிறதுக்காக எஸ் எஸ் Prem Anand நேரடியா அந்த இடத்துக்கே போயிருக்காரு.
ஒழிக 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 வழிவிடுங்க.
இருங்க இருங்க இருங்க, அமைதியா இருங்க, இருங்க இருங்க, அமைதியா இருங்க, பொறுமையா இருங்க.
ஒழிக
நான் தான் சொல்றேன்ல, அமைதியா இருங்க.
சார், நீங்க ஏன் பஞ்சாயத்து தலைவர் அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு போறீங்க?
எதுக்காக சார் சௌத்ரி சார் நீங்க அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு போறீங்க?
நீங்க பஞ்சாயத்து தலைவர் அரெஸ்ட் பண்ணதுக்கான காரணம் என்னன்னு சொல்ல முடியுமா?
சொல்லுங்க சார், அவர் என்ன பண்ணாரு?
ஒரு மர்டர் என்கொயரி. பஞ்சாயத்து தலைவரை விசாரணை பண்றதுக்காக தான் கைது பண்ணி கூட்டிட்டு போயிட்டு இருக்கோம். எங்க வேலையை பண்ண விடுங்க. கூட்டிட்டு வாங்க அவரை.
Sir please one more question answer பண்ணிட்டு போங்க.
One second sir, sir
sir wait sir, sir ஒரு நிமிஷம்.
சார் பதில் சொல்லிட்டு போங்க சார்.
கமா, நாங்க இங்கிருந்து கிளம்புற வரைக்கும் கூட்டம் பிரச்சனை பண்ணாம பாத்துக்கோ.
ராம் சேவக், எனக்கு ரிவாடியில இருந்து ரோத்தக் வரைக்கும் ஒவ்வொரு கிராமத்தோட ஓட்டர் லிஸ்ட் வேணும். அப்புறம் அதுல எவ்வளவு மைனஸ் இருக்காங்க, எவ்வளவு மேஜர்ஸ் இருக்காங்கன்னு தெரிஞ்சுக்காங்க.
மைஜர்ஸ் இல்ல மேடம், மேஜர்ஸ். எத்தனை மேஜர் இருக்காங்க, எத்தனை மைனர் இருக்காங்கன்னு.
<laughs> நீ என்னோட மைனர் மிஸ்டேக்கை கரெக்ட் பண்றதுக்கு முன்னாடி இதை சொல்லு. உன்னை வெறி பிடிச்ச நாய் ஏதாவது துரத்துச்சா என்ன? <laughs> இல்ல உன் ட்ரெயின் ஏதாவது மிஸ் ஆகி போகுதா? அட உன் மூச்சு ஏப்பா இப்படி இறக்குது?
இப்போ நீங்களும் மூச்சு வாங்க போறீங்க மேடம். நான் இப்போ உங்களுக்கு ஒன்று ஒரு விஷயத்தை காட்ட போறேன்.
<laughs> அட பைத்தியக்காரா, நான் இங்க பேசிட்டு இருக்கேன், நடுவுல வந்து நீ படம் காட்ட போறியா என்ன?
நீங்க கொஞ்ச நேரம் வெளியே வெயிட் பண்றீங்களா? நானே உங்களை கூப்பிடுறேன்.
இந்த பிரச்சனையில பஞ்சாயத்து தலைவரோட சேர்ந்து இன்னும் சில பேர் அரெஸ்ட் பண்ண போறாங்க. இந்த விஷயத்தால இப்ப சிட்டியே ரொம்ப பரபரப்பா கிடக்கு. இது ரொம்ப ஒரு கான்ட்ரவர்ஷியல் இஷ்யூவா மாறி இருக்கு. அடுத்த கட்ட நடவடிக்கை என்னன்னு தெரியல. எஸ்எஸ்பி Prem Anand பாராட்டுக்குரியவர் தான். கேமராமேன் மகாவீருடன் துர்கா.
பாத்தீங்களா, ஆதி தேவையில்லாம மாமாவை தப்பா புரிஞ்சுக்கிட்டான். மாமா அந்த பஞ்சாயத்து தலைவர் அரெஸ்ட் பண்ணிட்டார் பாத்தீங்களா?
கடவுள் என் வேண்டுதலை நிறைவேற்றிட்டாரா? இனிமே ஆதிக்கு இவருக்குள்ள பிரச்சனை தீந்துரும்.
ஆதித்யாவோட அப்பா திடீர்னு இவ்வளோ பெரிய ட்விஸ்ட் வச்சு எப்படி இப்படிப்பட்ட முடிவு எடுத்தாரு? இல்ல, அவர் ஆதித்யாவோட மனசை ஜெயிக்கிறதுக்காக இப்படி ஒரு நாடகத்தை ஆடுறாரா?
சார், சின்ன அடி ஆனா பெரிய விஷயம். ஆனா ஒரு விஷயம் மட்டும் எனக்கு புரியல. நீங்க எதுக்காக இவ்வளோ பெரிய ரிஸ்க் எடுத்து அவங்க கூட தேவையில்லாம மோதிட்டு இருக்கீங்க? சார், நான் எதுக்காக சொல்ல வரேன்னா, இவங்க ரொம்ப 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 மோசமான ஆளுங்க. அவங்க கௌரவத்துக்காக என்ன வேணாலும் பண்ணுவாங்க.
கண்ணா, அவங்க கௌரவத்தை காப்பாத்திக்க அவங்க என்ன வேணும்னாலும் பண்ணட்டும். ஏன் கௌரவத்தை காப்பாத்திக்க நானும் என்ன வேணும்னாலும் பண்ணுவேன். நான் அவங்க கிட்ட மோதுறேன்னு சொன்னேன்ல, நான் ஒன்னும் அவங்க கிட்ட மோதலையே.
சார், எனக்கு புரியல.
இதை புரிஞ்சுக்கிறதுக்கு எஸ்எஸ்பி மாதிரி உனக்கு மூளை வேணும். உனக்கு என்னம்மா தோணுது? நான் அந்த பஞ்சாயத்து தலைவருக்கு கான்ஃபிடன்ஸ் கொடுக்காமலா அரெஸ்ட் பண்ணிட்டு வந்திருப்பேன்? இது எல்லாம் ஒரு நாள் நாடகம். நாளைக்கு நானே பஞ்சாயத்து தலைவரை ரிலீஸ் பண்ணிடுவேன்.
அடேங்கப்பா சார், நீங்கள் பெரிய ஆளு தான்.
ஒவ்வொரு முறையும் நம்ம ஆளுங்களோட மனசை கவர்றதுக்காக சில சமயம் நாம தோக்க வேண்டியிருக்கும். அதனால தான் நாம அரெஸ்ட் அது இதுன்னு பண்ண வேண்டியிருக்கு. எனக்கு என்னோட பையன், அவன் கேரியர் ரெண்டுமே ரொம்ப முக்கியமான விஷயம். என் பையனோட நம்பிக்கையை சம்பாதிக்கிறதுக்காக அந்த பஞ்சாயத்து தலைவரோட சேர்ந்து நாமளும் ஒரு நாடகத்தை போட்டா அதுல என்ன தப்பு இருக்கு? அது மட்டும் இல்லாம இந்த நியூஸை கேட்டதும் என் பையன் வீட்டுக்கு போயிருப்பான். அங்க அதே நேரம் அந்த பஞ்சாயத்து தலைவர் அவர் வீட்டுக்கு போயிடுவார். ரொம்ப சிம்பிள்.
நம்ம பத்திரிகையாளர் இந்த அரெஸ்ட் பத்தி எஸ்எஸ்பி சார் கிட்ட கேட்கும்போது அவர் என்ன சொன்னாருன்னா, இந்த அரெஸ்ட் ரெண்டு காதலர்களோட கொலை வழக்கின் என்கொயரின்னு சொன்னாரு.
என்னண்ணா இது? சார் மாதிரி வேற யாருமே இல்லை. அட உங்க டேட் மாதிரி வேற எந்த டேடுமே இல்லை.
அது இருக்கட்டும், முக்கியமான விஷயம் சொல்லு. எதுக்காக ரேடியோவை நீ கடைசியில் ஆன் பண்ண?
ஏன்னானே இந்த ஜெகதீஷ்க்கு கடைசியில தான் உண்மையே தெரிய வந்தது.
எப்படி?
அது எப்படி நானே இந்த ஜெகதீஷுடைய சிஐடிங்க நாலா பக்கமும் இருக்கிறாங்க. அது இல்லைண்ணே, சும்மா விளையாட்டுக்கு தான் சொன்னேன். இதை பாருங்க, நான் டியூட்டியை கண்டிப்பாக வீட்டில் தான் பண்ணுறேன். ஆனால் நான் போலீஸ்காரன் தானே. ஸ்டேஷனில் இருக்கிற என்னுடைய ஃப்ரெண்ட் கான்ஸ்டபிள் எனக்கு ஃபோன் பண்ணார். அவரு தான் அந்த விஷயத்தையே சொன்னார். அப்புறம் என்னண்ணே, வண்டியை திருப்புங்க, வீட்டுக்கு போகலாம் வாங்க.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
இது வெறும் ஒரு நாளைக்கான கூலி தான் எஸ்எஸ்பி, ஞாபகம் வச்சுக்கோங்க. இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு மேல ஒரு நிமிஷம் கூட நான் உங்களுடைய இந்த கூண்டுக்குள்ள இருக்க மாட்டேன்.
அதுக்கு மேல எதுக்காக நான் உங்களை இங்க தங்க வைக்க போறேன் பஞ்சாயத்து தலைவரே? மற்றவங்களுக்கு வேணும்னா இது சிறை கூண்டா இருக்கலாம், உங்களை பொறுத்த வரைக்கும் இது சொகுசு அறை. ஏன்னா இன்னைக்கு ராத்திரி இந்த கூண்டை ராஜாவோட அரண்மனை மாதிரி ஆக்கிட்டேன். நானும் எஸ் எஸ் பிரேமானந்தா இருக்க போறதில்ல.
என்ன எஸ்எஸ்பி, வெறும் செட்டை வச்சு நான் என்ன செய்ய போறேன்? சரி, எனக்கு ஒன்று சொல்லு எஸ்எஸ்பி, அனார்கலி மாதிரி ஏதாவது ஏற்பாடு பண்ணிருக்கியா என்ன?
ஒரு அழகான அனார்கலியை உங்களுக்காக டெல்லியில இருந்து வர வச்சிருக்கேன் தலைவரே.
ம்
அதனால நீங்க எதை பத்தியும் கவலைப்படாம பகலும் சரி ராத்திரியும் சரி ரசிக்க தயாராயிருங்க, அவ்வளவுதான்.
ஆ
இதை வீட்டுக்கு அனுப்புவா?
வேண்டாம் வேண்டாம், என் வீட்டிலேருந்து யாரையாவது அனுப்பி வை.
சரி, அப்போ ரெஸ்ட் எடுத்துங்க.
ம்.
ஆ கண்ணா, ஒரு நிமிஷம்.
சார்,
இவங்க வீட்டில இருந்து இவங்க ஆளுங்களை வர சொல்ல. அதோட பஞ்சாயத்து தலைவரை கொஞ்சம் பத்திரமா பார்த்துக்க. அவருக்கு ஏதாவது ஒன்று ஆச்சுன்னா உனக்கு தான் பிரச்சனை ஆயிடும்.
நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க சார். நீங்கள் வீட்டுக்கு போங்க, அங்கே உங்கள் பையனை போய் பாருங்க. இங்கே நான் எல்லாத்தையுமே பார்த்துக்கிறேன்.
என் பையனை சந்திக்க என் மனசு கிடந்து துடியா துடிக்குது. ஏன்னா என் பையன் ஆதி எப்பவுமே என்ன ஒரு கெட்டிக்கார போலீஸ்காரனா தான் பார்த்துருக்கான். இந்த சம்பவத்துக்கு அப்புறம் என் பையன் மனசுல பழையபடி நான் அந்த இடத்தை திரும்ப பிடிப்பேன். என் செல்ல பையனை நான் சந்திக்கிறதுக்கு முன்னாடி முக்கியமான இன்னொரு நபரை சந்திக்கணும்.
கலக்கிட்டாரு மாமா. எல்லா நியூஸ் சேனல்லையும் மாமா பத்தி தான் பேச்சு.
ஆனா ஆண்டி, பஞ்சாயத்து தலைவரை இப்ப அரெஸ்ட் பண்றதுல என்ன லாபம்? ஒருவேளை அந்த ரெண்டு பேரோட மர்டருக்கு முன்னாடி இவர் அரெஸ்ட் பண்ணியிருந்தாங்கன்னா அந்த ரெண்டு உயிரை காப்பாத்திருக்கலாம்.
ஏன் இப்படி சொல்ற Priya? குற்றவாளிக்கு தண்டனை கிடைச்சே ஆகணும். மாமா முன்னாடி ஏன் அரெஸ்ட் பண்ணலனா கண்டிப்பா மாமா கிட்ட அதுக்கு ஏதாவது ஒரு காரணம் இருந்திருக்கும். அவர் மனசு விட்டு பேசுறதுக்கு இங்க இருக்கிறவங்க எல்லாம் அவருக்கு வாய்ப்பு கொடுத்தா தானே.
நீ சொல்றது சரிதான் உத்ரா. அவர் சொல்ல வந்ததை சொல்றதுக்கு அவருக்கு வாய்ப்பு எங்க கிடைச்சது? அது மட்டும் இல்ல, அவரு மத்தவங்கள மாதிரி கிடையாது, தன்னை பத்தி பெருமைப்பட்டு சொல்லிக்கிறதுக்கு.
எது எப்படியோ இந்த சம்பவத்தால நம்ம வீட்ல இருக்கிற பிரச்சனை தீர்ந்து மறுபடியும் நிம்மதி வந்துடும். அவ்வளவுதான். ஒரே ஒரு தடவை அப்பாவும் பிள்ளையும் பேச ஆரம்பிச்சிட்டாங்கன்னா அவங்களுக்குள்ள இருக்கிற தப்பான அபிப்பிராயங்கள் சரியாயிடும்.
வித்யா, வித்யா, இங்க வா, உள்ள உள்ள.
Priya, நீ முடிச்சிட்டியா?
ஆ, முடிஞ்சிருச்சுமா.
கொடு, என்கிட்ட கொடு. ம், இதை கட் பண்ண.
சிட்டு, என்னாச்சு? எதுக்கு என்ன இங்க கூப்பிட்ட?
நான் எதுக்காக உன்னை கூப்பிட்டேன்னா, நீ இந்த டப்பாவை எடுத்துட்டு போய் கௌதமன் ஆபீஸ்ல கொடுத்துட்டு வா.
ஆபீஸ்ல? ஆனா
இங்க பாரு, நான் சொல்ற வேலையை மட்டும் பண்ணு, இப்படி கேள்வியெல்லாம் கேட்காத. போன தடவை பண்ண வேலை பாதிலே நின்னு போச்சுல, இப்ப அதை முழுசா முடிக்க வேண்டாமா?
சிட்டு, நீ எந்த வேலையை பத்தி பேசிட்டு இருக்க? எனக்கு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது.
பாரு, அதான் அந்த வேலை. போன தடவை நீ போன தடவை நீ அந்த வேலையை பாதிலே விட்டியே. ஹோட்டல்ல அந்த குண்டு ஆண்டி அந்த ஆர்த்திய காப்பாத்துனாங்கல்ல. ஆனா இந்த தடவை இந்த மாத்திரை கரெக்டா போய் சேரும். ஆ, இப்ப புரியுதா?
பாங் மாத்திரையா?
ம்,
நீ என்ன பைத்தியமாயிட்டியா? இந்த சாப்பாடு நான் பண்ணிருக்கேன், அப்புறம் இதை நானே கொண்டு போறேன். நானே பாங் மாத்திரை கலந்த மாதிரி ஆயிடும். கொஞ்சம் யோசிச்சு பாரு, நாம மாட்டிக்குவோம்.
வேணாம் வேணாம், என்ன புரிஞ்சு போயிடும். உன்னை இந்த சாப்பாட்டுல யாரும்மா பாங்கு மாத்திரை கலக்க சொன்னது? நீ என்ன பண்ற, நேரம் பார்த்து அந்த மகாராணியோட ரூம்குள்ள போயிடு. அப்புறம் அங்க இருக்கிற தண்ணி ஜெக்ல இந்த பாங்கு மாத்திரை போட்டு கலக்கிடு, அவ்வளவுதான். அவ அந்த தண்ணிய குடிச்சதும் நம்ம வேலை முடிஞ்சிடும்.
ஆனா சிட்டு, நான் கௌதமோட ஆபீஸ்க்கு எப்படி போக முடியும்? நான் கௌதம் கிட்ட சொல்லிட்டேன்.
ஆ ஆ நீ அவர்கிட்ட பொண்டாட்டியோட அன்பை தான் கேட்க மாட்டேன்னு சொன்ன. ஆனா ஒரு பொண்டாட்டியா உன்னோட கடமையெல்லாம் நீ செய்வேன்னு அவர்கிட்ட நேரடியா நீ சொல்லிட்டல. நீ தேவையில்லாததெல்லாம் நினைச்சு மனசு போட்டு குழப்பிக்காம நான் சொன்ன வேலையை மட்டும் செய். இல்லைன்னா அவங்க ட்ரெயின் இப்படிதான் ஓடிட்டு இருக்கோம், நீ ஸ்டேஷன்லயே நின்னுட்டு இருக்க வேண்டியதுதான். சொன்னதை மறந்துடாத. இதை நான் இதுல வைக்கிறேன், சரியா? போ.